வணக்கம், pallavan exports வந்து சங்கர் பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாரிங்க, உங்களை சந்தித்து ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப நாளாக நான் வீடியோ போடல, கொஞ்சம் ஒர்க்கில் பிஸி ஆகிட்டேன். சமீப காலமாக எனக்கு நிறைய விமன் என்டர்பிரனர்ஸ் கால் பண்ணுறீங்க. எல்லாருக்குமே எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு ஒரு ஆர்வம் இருக்குது. சார், நாங்கள் வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டுக்குள்ளே நுழையணும் அப்படின்னா எந்த ப்ராடக்டை சார் சூஸ் பண்ணலாம், எந்த கண்ட்ரி எக்ஸ்போர்ட் பண்ணலாம்? நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், எனக்கு வந்து முதலீடு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டில் எங்கள் வீட்டுக்காரரை வந்து எக்ஸ்போர்ட் பண்ண சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து எனக்கு கால் பண்ணுறீங்க. நான் எல்லாருக்குமே சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். ஆல்ரெடி நிறைய வீடியோஸும் சொல்லியிருக்கேன், எக்ஸ்போர்ட் கிளாஸ்லையும் சொல்கிறேன். அதாவது export business அப்படிங்கிறது ஒரு நாலேஜ் பேஸ்டு பிஸ்னஸ்ங்க. உங்களுக்கு வந்து நாலேஜ் இருக்கணும், இல்லை நாலேஜை வளர்த்துக்கணும். அதாவது ப்ராடக்ட் நாலேஜ் இருக்கணும், ஒரு சப்ளையரை ஃபைண்ட் அவுட் பண்ணணும், அந்த ப்ராடக்டை வந்து அவர் எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறாரு, அதுக்கு வந்து செல்ஃப் லைஃப் என்ன, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து எந்த கண்ட்ரியில் சந்தை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்து அதை ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஒரு பையரை ஃபைண்ட் அவுட் பண்ணதுக்கப்புறம் எப்படி அவர்கிட்ட அப்ரோச் பண்ணி ஆர்டர் எடுக்கிறது, அந்த சூட்சுமத்தை கற்றுக்கணும். அதுக்கப்புறம்தான் நீங்கள் வந்து பிஸ்னஸ்குள்ளே என்ட்ரி ஆகணுங்க. சில பேர் வந்து சார் எங்கள் வீட்டுக்காரர் வந்து டூ டு த்ரீ லேக்ஸ் வந்து ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்குறேன்றாரு, இதை வச்சு export business ஸ்டார்ட் பண்ண முடியுமா, எந்த ப்ராடக்ட் சூஸ் பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆலோசனை கேட்குறீங்க. உங்களை மாதிரியான பெண் தொழில் முனைவோர் விமன் ஆண்டர்பிரினர்ஸுக்கு தான் இந்த வீடியோவை வந்து நான் மேக் பண்ணியிருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டுங்க. வரும் அக்டோபர் அஞ்சாந்தேதி T.nagar Ushman ரோட்டில் இருக்கும் அட்வர்டைஸ்மெண்ட் கிளப்பில் நம்ம அடுத்த export class கண்டக்ட் பண்ணுறோம். விருப்பம் உள்ளவங்க மேலே தர நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களை பதிவு பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம எக்ஸ்போர்ட் கிளாஸ்க்கு வந்த ஸ்டூடெண்ட்ஸ் அஞ்சு பேர் வந்து இப்போ எக்ஸ்போர்ட் ஆகியிருக்காங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விமன் ஆண்டர்பிரினர்ஸ்க்கு நான் சஜஸ்ட் பண்ணுற முக்கியமான ப்ராடக்ட் என்ன தெரியுங்களா? இமிட்டேஷன் ஜுவல்லரிங்க. அதாவது பெண்கள் வந்து ஒரு சாரீஸ் வாங்குறாங்க, இல்லை வந்து சுடிதார் வாங்குறாங்க, சல்வார் கமீஸ் வாங்குறாங்க, எந்த ட்ரெஸ் வாங்கினாலும் இமீடியட்டாக அதுக்கு மேட்சிங் என்ன இமிட்டேஷன் ஜுவல்லரியை தேட ஆரம்பிப்பாங்க. இது நம்ம ஊரில் மட்டும் இல்லைங்க, உலகம் முழுக்க நடக்கிற ஒரு இயல்பான விஷயந்தான். பெண்களுக்கு தங்களை அழகுபடுத்திக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் அதிகம், நமக்கு எல்லாருக்குமே தெரியுங்க. இமிட்டேஷன் ஜுவல்லரிக்கு வந்து நல்ல ஒரு எக்ஸ்போர்ட் மார்க்கெட் இருக்குங்க. உங்களை மாதிரியே ஒரு விமன் ஆண்டர்பிரினர் ஃபாரினில் கனெக்ட் ஆனாங்கன்னா தொடர்ந்து நீங்கள் அவங்களோட பிஸ்னஸ் பண்ணலாங்க. இமிட்டேஷன் மார்க்கெட்டுக்கு நம்பர் ஒன் மார்க்கெட்டுன்னு என்ன கேட்டிங்கன்னா நான் வந்து மலேசியாவை தான் சர்ச் பண்ணுவேன். மலேசியாவுக்கு நிறைய இமிட்டேஷன் ஜுவல்லரி இந்தியாவிலேருந்து போயிட்டுருக்குங்க. அடுத்ததாக ஆஸ்திரேலியாங்க, அப்புறம் போலந்து, யூஏஇ, ஜெர்மனு, யூஎஸ்க்கு நிறைய போயிட்டுருக்கு. இப்போ கொஞ்சம் ட்ரேட் வார் நடக்குது இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. நவம்பர் டிசம்பரில் மறுபடியும் இந்தியா யூஎஸ் பேச்சுவார்த்தை நடக்குதுங்க. அந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக ஆச்சுன்னா கண்டிப்பாக திரும்பவும் அமெரிக்காவுக்கு வந்து வழக்கம் போல் வர்த்தகம் தொடங்குங்க.
ஆஸ்திரேலியா வந்து எப்படின்னா இந்தியா ப்ராடக்ட்டுக்கு வந்து அங்கே இம்போர்ட் டியூட்டி ரொம்ப கம்மி. அங்கேயும் இமிடேஷன் ஜுவல்லரி நிறைய போயிட்டுருக்குங்க. இந்த இமிடேஷன் ஜுவல்லரிலாம் பார்த்தீங்கன்னா மும்பை, ராஜஸ்தான், டெல்லி, குஜராத் இங்கெல்லாம் வந்து மேனுஃபேக்சர் ஆகுது. ராஜ்கோட் வந்து இமிடேஷன் ஜுவல்லரிக்கு ஒரு ஹப்புங்க. அங்கே தான் நிறைய மேனுஃபேக்சர் இருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணலாம், இது மாதிரி மார்க்கெட்டுக்கு ஒரு முறை டைரெக்டாக விசிட் பண்ணலாங்க. ஒரு டூ டு த்ரீ டேஸ் அங்கே ஸ்டே பண்ணி அந்த இமிடேஷன் ஜுவல்லரியோட ரா மெட்டீரியல் எது, எங்கேருந்து அதை வந்து ப்ரிக்யூர் பண்ணுறாங்க, எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது, எந்தெந்த வெரைட்டிக்கு வந்து எவ்வளோ ப்ரைஸ் வைக்கிறாங்க, அது எல்லாமே நீங்கள் வந்து டீட்டெயிலாக வந்து ஒர்க் பண்ணலாங்க. ஒர்க் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் இறங்குங்க, கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க. என்னை கேட்டிங்கன்னா முதல்ல இந்த ப்ராடக்ட்லாம் எடுத்து லோக்கலில் அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் சேல்ஸ் பண்ணுங்கள். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சதுக்கப்புறம் நீங்கள் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டுக்குள்ளே நுழையுங்க, கண்டிப்பாக ஷைன் ஆவீங்க. இந்தியா மார்ட்டில் தேடி பாருங்கள், சில இமிடேஷன் ஜுவல்லரி மேனுஃபேக்சர் நம்ம கோயம்புத்தூர்லேயும் இருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு சப்ளையரை ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள், அவங்களோட நல்ல ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்திங்க, அவங்ககிட்டேருந்து ப்ராடக்டை வாங்குங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டுக்குள்ள நுழையுங்க. இமிடேஷன் ஜுவல்லரியுடைய ஹெச்எஸ் கோடு வந்து செவன் டபுள் ஒன் செவன் நினைக்கிறேன். நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி இந்தியாவிலேருந்து எந்தெந்த கண்ட்ரிக்கு வந்து இமிடேஷன் ஜுவல்லரி எக்ஸ்போர்ட் ஆகுதுன்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இமிடேஷன் ஜுவல்லரி நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் உங்கள்கிட்ட ஐஇ கோட் இருக்கணும். நீங்கள் ஏடி கோடை வந்து எந்த போர்ட் வழியாக இல்லை எந்த ஏர்போர்ட் வழியாக எக்ஸ்போர்ட் பண்ண போகிறீங்களோ அங்கே ரெஜிஸ்டர் ஆகிருக்கணும். இதுக்கு வந்து ஃபியோ சர்டிஃபிகேட் இருக்கணுங்க. ஃபியோவில் ஆர்சிஎம்சி எடுத்துருங்க. ரொம்ப வால்யூமாக பெரிய லெவலில் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் gems and jewellery export promotion council இருக்குது, அதில் மெம்பர் ஆகுங்க. ஃபாரினில் நிறைய ஸ்டால் போடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து ஃபியோ மூலமாக ஃபாரினில் போயிட்டு இமிடேஷன் ஜுவல்லரிக்குன்னு ஒரு ஸ்டால் போட்டிங்க அப்படின்னு சொன்னால் அங்கே டைரெக்டாக உங்களுக்கு பையர் கனெக்ட் ஆவாங்க. அதன் மூலமாகவும் நீங்கள் ஆர்டர் எடுத்து எக்ஸ்போர்ட் பண்ணலாங்க. சிங்கப்பூர், மலேசியா சும்மா ஒரு முறை விசிட் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். மலேசியா பெரிய மார்க்கெட்டுங்க. நான் நேர்லேயே பார்த்தேன். நான் நிறைய ப்ராடக்ட் வந்து இந்தியாவிலேருந்து தான் வருது. குறிப்பாக வந்து நார்த் இந்தியாவில் குஜராத்லேருந்து நிறைய அங்கே போயிட்டுருக்கு, தமிழ்நாட்டிலேருந்து அங்கே நிறைய போயிட்டுருக்குங்க. அடுத்ததாக விமன் ஆண்டர்பிரினருக்கு நான் சஜஸ்ட் பண்ணுற முக்கியமான ப்ராடக்ட் எதுன்னு கேட்டிங்கன்னா லெதர் ஹேண்ட்பேக்குங்க. பொதுவாகவே பெண்கள் வெளில போனாங்கன்னா அவங்க அழகு சாதனத்தெல்லாம் ஒரு ஹேண்ட்பேக்கில் தான் கொண்டு போவாங்க. நம்ம ஆளுங்க வெளில போனால் பாக்கெட்டில் ஒரு செல்ஃபோனை மட்டும் வச்சுட்டு கை வச்சுட்டு போயிடுவாங்க. பெண்களால் அப்படி போக முடியாது இல்லைங்களா? ஸோ இந்த லெதர் பேக்கில் பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் leatherbag இருக்குது, ஒரிஜினல் பியூர் லெதர் இருக்குங்க. பியூர் leatherexport பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எக்ஸ்போர்ட் இன்ஸ்பெக்ஷன் ஏஜென்சியில் சர்டிஃபிகேஷன் வாங்கினா தான் பண்ண முடியும். அதை உங்கள் சிஹெச்சை பார்த்து பாருங்கள். வேலூர், வாணியம்பாடி, ராணிப்பேட்டை இங்கெல்லாம் வந்து லெதர் ஃபேக்ட்ரிஸ் இருக்குது. இங்கே வந்து நீங்கள் ஆர்டர்ஸ் கொடுத்து ஒரு பிராண்ட் எடுத்தீங்கன்னா உங்கள் பிராண்ட்லேயே நீங்கள் வந்து மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஃபாரினில் ஒரு பையரை பிடிச்சிங்கன்னா அவங்க ஒரு பிராண்ட் சொல்லுவாங்க, அந்த பிராண்ட்லேயும் ப்ரைவேட் லேபிளிங் பண்ணி நீங்கள் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு நீங்கள் எல்லா சர்டிஃபிகேட்டும் எடுத்து லோக்கல் மார்க்கெட்டில் நீங்கள் சேல்ஸ் பண்ணி பாருங்கள். நார்த் இந்தியாவில் நான் சமீபத்தில் போயிருந்தேங்க. அதாவது குஜராத் பக்கத்தில் ஒரு ஊருக்கு போயிருந்தேன்.
அங்கே வந்து பார்த்தேன், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா wholesaler cum exporter, trader cum exporter அப்படின்னு சொல்லிட்டு போர்டு வச்சுருந்தாங்க. அகமதாபாத் கிட்ட சேட்டலைட் சிட்டின்னு ஒரு இடங்க. என்னோடய சப்ளையரோட தான் ஒரு காரில் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன். நிறைய போர்டு அந்த மாதிரி பார்த்தேன். அப்போ தான் என் சப்ளையர் சொன்னார், சார் இங்கே எப்படின்னு சொன்னால் எக்ஸ்போர்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் எடுத்தோடனே எக்ஸ்போர்ட் கம்பெனி ஆரம்பித்து ஃபாரினில் ஆர்டர் எடுக்க மாட்டாங்க சார். சின்னதாக ஒரு பொட்டிக் ஷாப் மாதிரி ஆரம்பிப்பாங்க, லோக்கலில் சேல்ஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் ஆன்லைனில் ட்ரை பண்ணுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பிஸ்னஸ் பிக்கப் ஆனதுக்கப்புறம் அவங்க எக்ஸ்போர்ட் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதனால தான் வந்து நிறைய போர்டு பார்த்தீங்கன்னா trader cum exporter, wholesaler cum exporter அப்படின்னு சொல்லிட்டு போர்டு வச்சுருப்பாங்க அப்படின்னாரு. இந்த மாதிரி ஒரு என்விரான்மெண்ட்டு நம்ம ஊரில் கிடையாதுங்க. நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஒன்று பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க ஆஃபீஸ் வந்து எக்ஸ்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு போர்டு வச்சுருப்பாங்க. ஹோல்சேலர்னால் ஹோல்சேலர் தனியாக இருப்பாங்க. அப்போ தான் வந்து என்னோடய சப்ளையர் சொன்னார் என்கிட்ட, அதாவது குஜராத்தை பொறுத்த வரைக்கும் சார், ஒரு ப்ராடக்டை எடுத்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க இல்லை லோக்கலில் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் முதல்ல ஒரு ஆஃபீஸை போடுவாங்க, ஜிஎஸ்டி எடுப்பாங்க, ஆன்லைனில் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுவாங்க சார். அமேசான் ஃப்ளிப்கார்ட் மாதிரி ட்ரை பண்ணுவாங்க, லோக்கல் மார்க்கெட்டில் டைரக்ட் செல்லிங்கும் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்ததுக்கப்புறம் எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டில் நுழைவாங்க. அதனால் ஒரே நேரத்தில் த்ரீ இன் ஒன்னாக பண்ணுவாங்க. அதாவது local sales, online sales, export. இது மாதிரி ஒரு சுச்சுவேஷன், ஒரு என்விரான்மெண்ட் இன்னும் தமிழ்நாட்டில் வரலைங்க. கூடிய சீக்கிரம் வரணும்னு ஆசைப்பட்றேன். இந்த leather handbag number one importers யார் தெரியுங்களா? ஜெர்மன்லேயும் ஃப்ராங்க்ஃபர்ட்லேயும் இருக்கிற நம்ம ஸ்ரீலங்கன் தமிழ் பீப்புள் தாங்க. ஸோ நீங்கள் ஈஸியாக வந்து கனெக்ட் ஆகணும் அப்படின்னா நம்ம ஸ்ரீலங்கன் நண்பர்கள் மூலமாக நீங்கள் கனெக்ட் ஆகி பையரை பிடிச்சா லெதர் பேக்கை வந்து டைரெக்டாக ஜெர்மன் பண்ண முடியும். ஃப்ரான்ஸு, நெதர்லாந்து, போலந்து, இப்படி யூரோப்பியன் கண்ட்ரிஸ் முழுக்க லெதர் பேக் போயிட்டுருக்கு. யூகேக்கும் போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா லண்டனுக்கும் இந்தியாவுக்கும் நடந்த பேச்சுவார்த்தையில் வந்து பைலேட்ரல் அக்ரிமெண்ட்டில் வந்து இந்தியன் ப்ராடக்ட்டுக்கு வந்து அங்கே இம்போர்ட் டியூட்டி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து டேரெக்டாக லண்டன் ட்ரை பண்ணலாம், ஆஸ்திரேலியாவுக்கும் ட்ரை பண்ணலாம். அடுத்ததாக விமன் ஆண்டர்பிரினருக்கு நான் சஜஸ்ட் பண்ணுற ப்ராடக்ட் என்ன தெரியுங்களா? கைவினை பொருள்கள், ஹேண்டிகிராஃப்ட்ஸுங்க. இந்த ஹேண்டிகிராஃப்ட்ஸில் பல வகைகள் இருக்குங்க. அதாவது metal handicrafts, terracotta, glass handicraft, அப்புறம் உடன் handicraft, இப்படி பல வகைகள் இருக்குது. இதெல்லாம் எங்கே உற்பத்தி ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ஜெய்ப்பூர் தாங்க ஹேண்டிகிராஃப்ட்டுக்கு மிகப்பெரிய ஹப்பு. நீங்கள் வந்து ஒரு டூரிஸ்ட் மாதிரி சும்மா ஜாலியாக ஜெய்ப்பூருக்கு விசிட் பண்ணுங்கள், மார்க்கெட் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். அங்கே நிறைய மேனுஃபேக்சர் இருப்பாங்க, அவங்க கான்டாக்ட் எடுங்க, என்னென்ன ப்ராடக்ட்னு சொல்லி லிஸ்ட் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ப்ராடக்ட்டுக்கு மேலே இருக்குது. அங்கேருந்து டேரெக்டாக நீங்கள் சோர்ஸ் பண்ணி லோக்கல் மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாக சேல்ஸ் பண்ணலாம். அதுக்கப்புறமா எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டில் நுழைஞ்சி நீங்கள் வந்து கண்டிப்பாக பெர்ஃபார்ம் பண்ணலாங்க. அதாவதுங்க handicraft products வாங்குறதுக்குனே உலகம் முழுக்க நிறைய வாடிக்கையாளர்கள் அது இருக்காங்க. அதுக்கு நம்ம வெளில தெரிஞ்சில்லை. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஒரு மிடில் கிளாஸ் மென்டாலிட்டிலே வளர்ந்துருப்போம். கொஞ்சம் லேவிஷான லைஃப்பை வந்து லீட் பண்ணுறவங்க அவங்க வீட்டை கொஞ்சம் நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. பார்த்திங்கன்னா நிறைய உடன் handicrafts, மெட்டல் handicrafts, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன terakotta பொம்மைகள் இதெல்லாம் வச்சு டெகார் பண்ணுவாங்க. நிறைய இன்டீரியர் டெக்கரேட் பண்ணுறாங்க இல்லைங்களா, இன்டீரியர் டெக்கரேட்டர்ஸ் அவங்களே இந்தியாவிலேருந்து இந்த ப்ராடக்ட் இம்போர்ட் பண்ணலாம்னு சொல்லி சஜஸ்ட் பண்ணுறதா நான் கேள்விப்பட்டேங்க. இதுக்கு மிகப்பெரிய மார்க்கெட் எதுன்னு கேட்டிங்கன்னா யூஎஸ்ஏ தான். இந்த ட்ரேட் வார் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அங்கே ட்ரை பண்ணலாம். அடுத்ததாக ஆஸ்திரேலியாங்க, அப்புறம் யூகேங்க. அதாவது பொருளாதாரத்தில் நம்மளோட உயர்ந்த நாடுகளுக்கு நீங்கள் handicraft எக்ஸ்போர்ட் பண்ண ட்ரை பண்ணால் கண்டிப்பாக ஆர்டர் கிடைக்குங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஆன்லைன் மூலமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள், இல்லை வந்து லோக்கலில் ஒரு ஹோல்சேலராக உங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டுக்கு கொண்டு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஆர்டர் கிடைக்குங்க. இந்த வீடியோ மூலமாக விமன் ஆண்டர்பிரினர்ஸ்க்கு நான் மூணு ப்ராடக்ட் சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து இமிடேஷன் ஜுவல்லரி, அடுத்ததாக லெதர் பேகு, அடுத்ததாக ஹேண்டிகிராஃப்ட்ஸு. வீடியோவை பார்க்குற சில பேர் வந்து என்ன சார் விமன் ஆண்டர்பிரினர்ஸ்னால் ரொம்ப இலக்காரமாக இருக்கா, இதை மட்டும் தான் அவங்க பண்ணுவாங்க, வேறு எதுவும் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். நான் வந்து காரணத்தோடு தாங்க சொல்கிறேன். அதாவது ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டில் export business ஆரம்பிக்கணும் அப்படின்றவங்களுக்கு தான் நான் இந்த சஜஷனை கொடுத்துருக்கேங்க. பெரிய லெவலில் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அதாவது பத்து கோடி ரூபாயிலேருந்து நூறு கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் பண்ணுற விமன் ஆண்டர்பிரினர்ஸும் நம்ம இந்தியாவில் இருக்காங்க, தமிழ்நாட்டிலையும் இருக்காங்க. பிகினர்ஸ்க்காக நான் இந்த சஜஷனை கொடுத்துருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷன்லேயே நான் வந்து பதில் சொல்கிறேன். உங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆர்வம் இருந்தால் மென்டர்ஷிப் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதாவது அனுபவசாலிகள் வந்து அவங்க எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுவாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு நாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். அதனால் விருப்பம் உள்ளவங்க அக்டோபர் அஞ்சாந்தேதி கிளாஸ்க்கு வாங்க, நேரில் சந்திப்போம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.